போயாதி வேற, இது ஆரம்பிக்கவே இல்லை, வேற கட்டி வேற பிடிச்சிக்கிறேன்.
என்ன
என்ன எது வேணாலும் பேசியா, நான் பேச தயாரா தான் இருக்கேன். என்ன
நான் பேசணும், நீங்க கேட்கணும்.
நீங்க கேட்கணும். சரி சரி, நீங்க பேசணும், நான் கேட்கணும்.
நீங்க பேசணும், நான் பேசணும், நான் பேசணும், நீங்க கேட்கணும்.
நான் பேசுறதுல நீங்க கேட்கணும், நீங்க நான் கேட்கணும்.
நீங்க பேசணும், நான் கேட்கணும். நான் பேசல, நீங்க பேசினா, நீங்க பேசல, நான் பேசுறப்ப ஏதாவது ஒரு வார்த்தை புரியுமா?
பேசுறேன், நீங்க பேசி, நீங்க பேசி, நான் பேசுறேன், சுத்தப்பட்டு வர்றாரு. சொன்னேன் அப்போ நான் வரல, வேணாயா, தேவையில்லாமல் என்னை போடாதீங்க, என் மாமியார் வயசுக்கு வந்துருச்சு, சி சி நான் அதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
நான் என்ன பேசுறேனோ அந்த பேச்சுக்கு தகுந்த பேச்சு பேசினா உங்க பேச்சுக்கு எந்த பேச்சு பேசுறோமோ அதுக்கப்புறம் நம்ம பேசினா தான் மற்றவர்களுக்கு விளக்க முடியும்.
இது தேவையில்லாத எனக்கு ஒரு வேலை, நான் வரலன்னு இது தேவையா எனக்கு?
நீங்க ஒரு பக்கம் பேசு, நான் ஒரு பேசும்போது ரெண்டு பேரும் பேச.
இந்த அண்ணன் கலக்க மாட்டாம வா தம்பி இன்னைக்கு
அது
எங்க நீங்க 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 வாட்டுக்கு நீங்க வைங்க, என் தம்பி பாட்டுக்கு அவ்வளவுதான்.
உன் பேச்ச பேச்சு, நான் என் பேச்ச, என் குடும்ப சூழ்நிலை, என் வருத்தத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏப்பா அவர் சொல்லிடுறாரு, நீங்க என்னங்க நிப்பாட்டுறீங்க? முடியலையா? அப்ப ஒத்துக்கங்க.
இங்க பார், ஒரு வார்த்தை வெல்லும்.
ஒரு வார்த்தை கொல்லும் இருக்காங்க,
இதை நான் சொல்றேன்,
நான் சொல்லி முடிச்சுட்டேயா.
மைனா என்ன பிரச்சனையாப்பா?
ஒண்ணு கொஞ்ச நேரம் கேட்ட உக்காந்துருக்க போய் என்னமா பிரச்சனையா? உடனே பொழந்து கட்டிடுவார் இவரு.
நான் பேசுறத நீ பேசுற உடனே கூட்டியார்ல
எல்லாமே தெரியும், தெரியாம ஒருத்தர் கூட்டி வந்திருப்பாங்க.
சொல்றத செவிலேக்கனாதான் செல்வத்துள் செல்வம் செவி செல்வம்.
செவை செல்வ செல்வத்தில் எல்லாம் என் தலையில ஓட்ட விதின்னு இருக்காங்க. முடிச்சாச்சு, அதெல்லாம் முடிச்சு ஒரு அரை மணி நேரம் சொல்லி முடிச்சாச்சு. ஏன்னா இழுச்சாயன் வந்து அப்படியே பேசி அடிச்சு அவங்க வாயை காலி பண்ணிடுறது. அடுத்து நம்மளை பேச விடுறாரு.
இதை நான் பேசணும், நான் பேச நீ எதுக்கா பேசுற?
பேசிட்டு முடிச்சுட்டு அப்புறம் என்ன பேசினா முடிச்சு அரை மணி நேரம் ஆகுது.
நல்லோரை காண்பது என்று நிலைமைக்க
நலமக்கள் வாசற்கவில்லை அவரோட கூடி இணங்கி இருப்பதை நன்றுட்டு இருக்காங்க. முடிச்சாச்சு. அடுத்து அடுத்து புதுசு புதுசாக ஏதாவது முடிச்சாச்சு, புதுசாக ஏதாவது சொல்லி பாவம் மக்கள் உன்னை நம்பி ஏமாந்து போயிட போறாங்க.
நான் பேசிக்கிட்டு இருக்கியா?
பெருமாள் ராஜா அறுத்து கோட்டு அண்ணாமலைன்னு பேர் வச்சிருவாருன்ட்டு அப்படியே
ரொம்ப மண்டையா பேசுறடா. கற்க கசடற கற்க
கற்கை கட்ட பின் நிற்க அதற்கு தக. அடுத்து
தவத்திற்கு ஒருவர் தமிழுக்கு.
தமிழுக்கு இருவர், சவத்திற்கு முதல் சகலத்திற்கு நாலு பேர் இருக்காங்க.
அதை நான் தானே பேச, நீயே பேசுற.
முடிச்சாச்சு. ஏயா கோச்சிக்கிற போ.
அந்த பயம் இருக்கணும்.
நாலு படிச்சு அப்ப படிக்காம இருந்திருப்பாங்க. உள்ளே போனா அப்புறம் நம்மளுக்கு சங்கட்டமா இருக்காதா? ஒரு பெரிய நாள் அசிங்கப்படுத்தி விட்டேன்னு எல்லாம் தப்பா பேச மாட்டாங்களா? அப்ப மனிதனை நேசித்துப்பார்.
மரத்தை வாச்சிட்டு பா, சபை அறிந்து பேசு.
சமயம் இருந்து பேசி சில சமயம் பேசாம இரு, பேசாம இரு.
என்ன ரொம்ப அதிகமா பேசுற?
இல்ல படிச்ச ஔவையார் ஆரம்ப பாடசாலை மருங்காபுரி படிச்சது.
யார் உனக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சரு?
ராசம்மா.
இருக்கா இல்லையா?
இருக்கு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்காங்க.
சரி, நான் என்ன பேசுறேனோ அதை உங்களை பேசுற கூட்டியார்ல.
ஆமா,
நான் பேசும்போது நீ குறுக்க பேசக்கூடாது.
பேசியாச்சுங்க. அப்புறம் என்ன பேசணும் பேசணும்? No no no.
அப்ப நான் எது பேசினாலும் நீங்க பேசிடுவீங்க.
எல்லாம் முடியும்.
சரி, அம்மான்னு சொல்லு.
அம்மா
என்ன சவுடால சொல்ற?
அம்மா அம்மா சரியா
அப்பான்னு சொல்லு.
அப்பா.
இதெல்லாம் சர்வசாதாரணமா பேசிட்டு இருக்க.
அட அப்பா, அப்புறம் வேற எப்படி சொல்றது?
அண்ணே,
அண்ணே,
தம்பி, அக்கா, தங்கச்சி, அத்தை, மாமா, சித்தப்பா.
தம்பி, அக்கா, தங்கச்சி, அத்தை, மாமா, சித்தப்பா.
தத்தி தா தா து து தி தத்து தி சுத்தி துதை தி துதி தா து தி தி தித்தி த தித்தி த தா த தி தி த தா து தி தி சொல்றா.
ஏய், நீ என்ன ஒரு கெட்ட வார்த்தையா பேசுற?
டேய்
இப்ப என்ன சொன்ன? இவ்வளவு நேரம் உன்னை நல்ல நாரதர் சொல்லி உனக்கு அம்பளி பேரை கொடுத்து ஒரு பாதெல்லாம் பாட சொல்லியிருக்கா. நீ தரிச்சு துரிச்சு புடிச்சிங்கிற.
டேய் கிறுக்க மாதிரி பேசிட்டு இருக்க.
என்ன கிருக்க மாதிரி பேசுற?
டேய் தத்தி தா தா துதி தூ திதி தத்து தி துத்தி துதை தி துதை தா தூ தி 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 தி.
தூதுரு தத்துதி தத்துதி தருத்தி துருத்தி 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 துருத்தி. நீ என்ன திருச்சியில துருத்திக்கிற? வேற ஊர்ல துருத்த மாட்டாங்களா?
டேய்
வேற இது அம்பிட்டு கெட்ட வார்த்தை, யாரும் நம்பிடாதீங்க. ஊரை ஏமாத்துறது.
எது
நான் இந்த வார்த்தை பேசினே இல்லை. ஆண்டவா பொற்குடையார் நீ காப்பாத்து, பிள்ளை எதுவும் பண்ணிவிடாத.
என்னடா ரொம்ப போய் மாதிரி பேசுற? ஏண்டா யாரடா பிள்ளை ரொம்ப என்ன நீ என்னமோ மண்டக்கணமா இருக்க மாதிரி பார்த்தா நம்ம எல்லாம் உனக்கு தெரிஞ்ச மாதிரி.
இல்லை ஏதாவது தப்பா பேச வாயில வாயில போட்டுக்க பொற்குடையார்.
ஏய் அண்ணா எல்லாம் உனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு என்னமோ ஒன்றும் தெரியாத மாதிரி.
அப்புறம் அம்மா இப்போ நான் சொல்லிட்டலாம்ல, எல்லாம் கை தட்டினாங்கல்ல, பார்த்தா எல்லாம் ரசிச்சாங்கல்ல.
போட்டியா?
இல்லை இன்னைக்கு கிடைக்கல. எப்போதான் அண்ணன் வாங்கிட்டு வந்துடும் என்ன இல்லை. அது வீட்டிலே கூட்டி கொண்டு வச்சு நம்ம ரெண்டும் நாம் நீங்கள் தாமரை செல்லிலாம் போனோம்ல, அண்ணன் வீட்டில் ஞாபகம் இருக்கா இல்லையா?
அப்படியா? அப்படியா?
அண்ணன் வீட்டுக்கு தானே போனோம்.
ஆ இப்போ அந்த அளவில் நீங்கள் பெரிய ஆள்.
இல்லை
என்னை பேச விடாம பேசுகிற அளவுல பெரிய ஆள்.
அட ராமா, முடிச்சாச்சு. வேற ஏதாவது சப்பு சட்டிக்கு வாங்க.
வெள்ளை கடை உடுத்து வெள்ளை பனிமூண்டு வெள்ளை கமலத்தை விட்டிருப்பார்.
இல்லை கை கொண்டு வெள்ளை அரியாசனம், வெள்ளை அரியாசனத்தை என்னை சரியாசனம் வைத்த தாயே சரஸ்வதி தாயே கலைவாணி.
வெள்ளை அரியாரச அரசவை பாலும் தெளிதேனும் பாகு பருப்பு வேணாம்.
பாவு பருப்பு நான் கோசை நான் தும்பக்கறி போத்து தும்மணி நிலைக்கு சங்கத்தமிழ் மூன்று தான் சொல்லி அவை பிராட்டி விநாயகர் பெருமானை காட்டி சொன்னா எனக்கு என்ன சொல்ல போறேன்?
கைவிடியா கைவிடியா, சத்தியமா சொல்றேன், இது மாதிரி யாருமே பேச நான் கேள்விப்பட்டது இல்லையா?
முடியாது.
அதுவும் பாருங்க,
அன்பளிப்பா நீ தண்ணிக்கு நான் சொல்லிட்டு வாயா, நான் அன்பளிப்பு கொடுக்க போறேன்னு வாங்க. சே சத்திய சோதனை பாவம் பருப்பு சொல்லியாச்சு, சொல்லி முடிச்சு அரை மணி நேரம் ஆச்சு.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புவை
அவரும் தண்ணி எடுத்துட்டு போயிட்டாரு.
இல்லையா?
அப்படின்னு அந்த அதை நான் சொன்ன உடனே அவை பிராட்டி போய்
முடிச்சாச்சுங்க. வேற விநாயகர் பெருமானுக்கு சொன்னா நீங்க எனக்கு என்ன விஷயம் சொல்ல போறீங்க அதை சொல்லுங்க. அதுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
கவையாகி கொம்மாகி காட்டகத்தினுக்கும் அவையெல்லாம் நல்ல மனம் சவினீட்ட குறிப்பிய மாட்டாத நண்பர்.
இதெல்லாம் பழைய புட்டுங்க.
முக்தை தரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்துக்குற வித்துக்குருபர என ஓதும் முக்கற்பர மர்க்கத்துதை முப்பட்டர் கப்பித்து முப்பத்தும்
பத்து திரு அத்திக்கிற சத்திய திரு முத்துக்குரு குரு குரு என போதம் பெருமாளே
தமர் வடிவு பத்தத்தில் ரத்தக்கடை ஒரு ஒட்டைக்கு மட்டப்பொழுது வட்டப்பால் வட்டத்தில் இரவாக பத்திரக்கர கத்தை கவிய பச்சை புதுமை சித்தர ஒரு அச்சித்திர பச்சை தித்தித்திய ஒத்த பரிபுர நித்தம் அந்த வைத்து பரி சிக்கக்க நடிக்கழுகுள் திக்குப்பரி அட்டப்பரு தக்கு தகு தக்கு தகுது சித்தப்பவருக்கு திரிகடக என்ன ஒரு கொட்டக்கடை முக்கு குக்கு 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 குத்தி புதை முக்கு
இருமல் வர்றப்ப பேசாத. இருமல்
குத்தி புதை உத்திப்புதை.
யாரை குத்தி போடுவாங்க? யாரையா குத்தி போடுவாங்கடா? கொஞ்ச நேரம் பேசுனாங்க குத்தி போடுவாங்கடா. கொஞ்ச குத்தி போடுவேன் குத்தி போடுவாங்கடா.
பெருமாளே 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 என்று அருண் பாத்தியா?
இது நான் ராசாவே ராசாவேன்னு சொல்லுவேன். உன் பேர் மட்டும் அங்கே வச்சு இங்கே என் பேர் வரக்கூடாதா?
உயிரெழுத்து என்ன அவ்வளவுதான் பேசுற?
12
மெய்யெழுத்து
18
ஆயுதெழுத்து வர்றா ஈவிரா
1. எத்தனை ஆச்சு?
இப்படியா உண்மையாவே எவ்வளவு உயிரெழுத்து மெய்யெழுத்து ஆயுதெழுத்து உயிர்மெழுத்து.
12 18 1. உயிர் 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 உயிர்
ஏய் தண்ணி
உயிர் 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 சொல்லி தொலையா.
அட உயிர்மை எழுத்துடா. அட சொல்றேன் தண்ணி. ஏய் அந்த தண்ணி எடுத்து கொடுப்பா.
உயிர் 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 உயிர்.
தண்ணி இந்தியா இந்தியா இங்க வாயா இங்க வாயா.
ஐயோ உயிர், அது உயிர்.
இந்த
இந்த தண்ணியில அது மாதிரி அது சும்மா தண்ணியா போச்சு. உயிர் உயிர் உயிர்.
ஏய்
ஐயோ உயிர் போயிரு போலங்கடா உயிர்.
இந்த தண்ணி விடா.
ஆனா அந்த தண்ணியில உயிர் சொல்லி தொலைங்கடா. உயிர் உயிர்.
216 எழுத்து.
238.
216 எழுத்து.
யார் சொன்னது? 287.
வேண்டாம் முட்டாப்பழ. 216 எழுத்து மொத்த எழுத்து சேர்த்தா 247ரா.
நீ மொத்தமா 287. இப்ப போய் கேட்டு பாரு, 20 ரூபா கூட.
மொத்தம் 247ரா. அட சத்தியமா 247ரா.
அத எவ்வளவு சத்தியமா நீ போய் கடவுள் மேல சத்தியம்.
அட கடவுள் மேல சத்தியமா, எங்க அம்மா கலைவாணி மேல சத்தியமா 247ரா.
நீ போய் நீ பார் புதுக்கோட்டை போய் அருணாய் பார்த்தா எழுத்தா அப்படி போய் 287 ரூபா, 20 ரூபா கூட. இப்போ சொல்லு.
287 என்னது?
18 48 287.
டேய் ஆமா 18 புராணம் 48வது மண்டல விஷயம்னா.
எது
மண்டலம் என்பது 48 மண்டலம், 18 என்பது புராணம்.
18 40 18 நாளைக்கு தொடர்ந்து
மச்சம் கூர்மம் வராக வாமனம் பிரணவம் வைணவம் சைவ லிங்கம் வைடிகம் நாரதம் காலம் வர்த்தம் கரந்தம் மார்க்கடை ஆக்கிரம் பிரம்மணம் மொத்தம் 18 புராணம் யா.
18 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா 48 நாள் உனக்கு மண்டல அபிஷேகம் தான். அதுதான் சுருக்கி 18 48ன்னு வச்சு.
ம் சரியா. ஒரு மனிதன் எப்படி பிறந்தான், எப்படி வாழ்ந்தான், எப்படி வயிற்றுக்குள்ள போனேன், எப்படி வெளியில வந்தான், எப்படி வாழ்ந்தான், எப்படி இறந்தான், அவன் சாதனைகள் எப்படிலாம் புரிஞ்சான் அப்படிங்கிறதுக்கு உடற்கூற்று ஒண்ணம்னு ஒன்று இருக்கு.
ஆமா,
நீ பெரிய ஆளா இல்லையாங்கிறத நான் பார்த்துறேன். எதுக்கெடுத்தாலும் நீயா பேசிக்கிட்டு இருக்கேன்னா நீ பெரிய.
நீங்களும் இருங்க வரேன், நீங்க பேசுங்க, நான் அப்புறம் நான் பேசுறேன். நான் பேச தெரியாம வந்திருக்கேன்.
சரி, நான் ஒரு கவி சொன்னா நீ ஒரு கவி சொல்லுவ.
உங்களுக்கு எத்தனை தெரியும்?
நான் ஒரு 500 பேசுவேன்.
501.
நான் ஒரு 1000 கவி பேசுவேன்.
1
1500 பேசுவேன்.
1
2000 பேசுவேன்டா.
1.
ஒண்ணுனா வெறும் ஒண்ணா?
அதான் அப்புறம் முதல்ல 500 சொன்னா இப்போ 3 1 சேர்த்துருக்கேன்.
2001டா. வெறும் 3 தான் தெரியுமா?
இப்போ 506.
சரி பேசி பாரு எப்படி பேசலாம்னு. கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்குமாம். அவையெல்லாம் நல்ல மரம் சவி நீட்டு வாச குறிப்பறிய மாட்டாங்க நன்மரம்.
குண்டுக்குள்ள எனக்குள்ள வரேனே வெள்ளி மூக்கனே விநாயகனே சரணம் இருக்காங்க.
ஏ உண்மையாவே கவி தெரியுமா?
நீ பேசுங்க, நான் பேசுறேன், பேசுங்கன்ட்டு.
எல்லாம் தெரியாத மாதிரி மறுபடியும் என்னது சொல்லுவதை சொல்லிவிட்டு சொல்லி மறந்து விட்டால் சொரணைகளை சுருக்கன்னு சொல்லிட்டு படுவார் தான். என்ன
விநாயகன் திருப்பண வேலை மூத்தனை ஞான முதல் விநாயகன் திருப்பணம் சொல்லி வச்சிருக்காங்க.
இல்லடா நிஜமாவே தெரியுமா இருக்கு?
ரெண்டு
உண்மையாவே தெரியுமா? அரும்பு கோணி அதுமணம் கொன்றுமோ, கரும்பு கோணி எட்டிக்கும் ஆகுமாம், இரும்பு கோணி யானி வெல்லலாம், நரம்பு கோணிட்டில் நாம.
காக்க கிழமை காக்க நோக்க நோக்க நொல்லி நோக்க பார்க்க பார்க்க மாவட தாக்க தாக்க தாங்க தடைபட இருக்காங்க.
நான் கூட யோசிச்சு பேசுறேன்.
பேசிட்டேங்க,
நான் யோசிச்சு பேசுறேன், நீ யோசிக்காம பேச.
நான் யோசிக்கவே மாட்டேன், பேசிக்கிட்டே இருப்பேன்.
ஐந்திலே ஒன்று பட்டான், ஐந்திலே ஒன்றை தாவி, ஐந்திலே ஒன்றாராக ஆரியர்காகி, ஐந்திலே ஒன்று பெற்ற அணங்குகின்ற அயலானூரில் ஐந்திலே ஒன்று வைத்து அவன் ஆஞ்சநேயர்
கார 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 காவலோய் காவலன் போற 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 போறோனி முனியல் மர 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 மாமியார் ஏறவே ராம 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 இருக்காங்க. சி மாமியா போய் சொல்லல, சி மைண்ட் வாய்ஸ்ல டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு
மாமியார் ஏற வேணும் ஒன்று வருது.
தெரியும், மைண்ட்ல வந்துருச்சு.
அப்படி ஒண்ணு இருக்கா?
நீங்க பேசுங்க, நிப்பாட்டாம பேசுங்க.
குரங்கு நின்று கூத்தாடிய கோலத்தை கண்டே அரங்கு முன்பு நாயாடி பாடி கொடும் கரங்கு நீட்டி பேச முதலிக்கின்றா சிறங்கு நாட்டி பேசி அறிவுடாட்சியை பேசியா.
சச்சரோக்க சரணமான சித்திரம் செங்கர விழா கட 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 கடவுளா கடுக்கா சாமியார் நீ என்ன பெரிய புடுக்கா பேசியா ரெடியா தரேன், பேசி பார்த்து உன்னை விட மாட்டேன்.
ஏய் இந்த மாதிரி வராதுடா எதுலையுமே.
வறுமையா பேசியா, வறுமையா அது எழுத போறேன்ட்டாங்க.
இந்த கவியில அப்படி வரவே வராதுடா. விரல் நிறைய மோதிரம் வேண்டும், விறகு இருவர் புகுந்த வேண்டும், இடையில் பஞ்சன் பட்டேன் வேண்டும், அவர் கூறுங்கூட்டு நஞ்சன் வேண்டும் என்று பேசுறா.
துப்பாரி துப்பாய் துப்பாரி துப்பாய் துப்பாரி துப்பாய் துப்பாரி துப்பாய் துப்பாரி துப்பாய் துப்பாய் தூ பண்ணிட்டு இருக்காங்க.
இவ்வளவு நீளம் போயிட்டு இருக்குது.
முடிஞ்சு விடுங்க.
போட்டினும் போட்டுவர் பொருளாவர் துற்றினும் துரு சொன்ன சொற்களை மாற்றி மாற்றுவர் கூட்டினும் பாவன கொடியராவர் என்ன
எப்பொருள் வைக்க அப்புறம் எப்ப காண்பது அறிவுன்னு இருக்காங்க.
இவ்வளவு தெளிவா பேசுற.
பேசுங்க,
புத்திமான் பலவானவன் பலமுலான் புத்தியட்டால் எத்தனை விதத்திலும் இடறது வந்தேதிரும் மற்ற சிங்கந்த குருமையை கூட்டிய உற்றது ஒரு கிணற்றில் சாயல் குட்டி ஓய்வோடும்.
ஒழுக்க விழுப்பம் தர ஒழுக்க உயிரினம் பிடிச்சிட்டு ஓப்பப்படும் இருக்காங்க.
சொல்லி செய்வார் சரியா, சொல்லாமலே செய்வார் பெரியா, சொல்லி செய்வார் நல்ல குலமாலை வேர்க்கினார் பலாமாவை பாதிரி பறந்தானே.
அருது அருது மானிட்டர் வாங்கி சாப்பிடுவாரு, அந்த சரக்கு கிடைக்காவிட்டால் எம்சி வாங்கி சாப்பிடுவாரு, அதை விட அருதுன்னு இருக்காங்க.
குமந்தமிட்ட குலவரை கூத்தல் திமதமிட்ட திரியும் திரைகடல் துமிந்த ஊரு புக வானவதன் அமுதம் என்ன எழுமுன ஆசையம் என்ன.
என் பேர் படையப்பா, இளவட்ட நடையப்பா, நூற்றாளுக்கு சின்னிட்டு வடையப்பான் இருக்காங்க.
எட்டடி நோவை எடுத்தடி கொப்பளிக்க வட்டியை சுமந்த மரங்கசி குட்டிக்கிழங்கு உருவா நாவில் வழங்கோசிய வையம்பரம் நானே.
அதே மாதிரி நீராட கடை கொடுத்தா கடை வாங்கி நீயா குடிச்சா, நீராட கடை கொடுத்தா கடை வாங்கி நானா குடிச்சா, நீராட கடை கொடுத்தா நேரத்தில் ஒரு புல்லு கொடுத்தாங்க, நீராட கடை கொடுத்தா அக்கா மக்கள் ஒரு கட்சியும் கூட கண்ணில் காமிக்கல வா வா அப்படின்னு இருக்காங்க. ஐயோ வர மாட்டேங்குதே வர மாட்டேங்குதே வர மாட்டேங்குது.
சித்திரம கைப்பழக்கு செந்தமிழ் நாப்பழக்கம் வைத்தோர்களும் நற்பழக்கம் நித்தன் வடகி நடைப்பழக்கம் நட்பும் தையும் கூட புறவி குணம் நானே.
ஐயோ ஐயோ ஆனந்தமே, ஐயோ ஐயோ உன்னை சந்திக்கும் போது பெரும் துன்பம் இருக்காங்க. வந்து தொலை மாட்டேங்குதே வர மாட்டேங்குது.
ஆலியான் பள்ளி அணுகி அவன்கள் ஆலிவர்கிய மணித்தாம்பி பூனியான் பூனி புறமறித்த புரட்சி போட்டு அகல நடவென்று தானே.
கொடுத்தாலாம் கொடுத்தான், யாருக்காக கொடுத்தா, உனக்கு மட்டுமா கொடுத்தா, அந்த ஊருக்கெல்லாம் கொடுத்தான் இருக்காங்க.
மங்கோர் பங்கர் மார்பில் யாருமே பொங்கு கடங்கு வந்த பொறுக்கு திங்களும் சேர்ந்து தெய்வத்திற்குரிய ஏறே பவ இறங்கன்னு சொன்னானே.
மறிக்குழந்தை மல்லிகை மாமனுக்கு பிடிக்கலையா சொல்லு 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 நீ சொல்லு.
பாறை சுமந்த வடவரவே பங்கைக்கு வீரன் வெள்ளையன் ஈரமதை செஞ்சரையா பூணும் திரு ஆபரமி நஞ்சுடையாய் தூர் நடவென்று நானே.
அரை கிலோ 10, அரை கிலோ 10 வெங்காயம் இருக்கு, வெள்ளை பூண்டு இருக்குடா, வியாபாரத்துக்கு போறேன் ஆளை விடுக்கடா சாமி, இத்தோட நம்மளுக்கு வராது, 505 முடிஞ்சிருச்சுன்னு இருக்காங்க.
கங்கியை மதியமாம் கடக்கை முடிவு வைத்து அங்கன ஓலை காட்டி ஆண்டது மக்களாறு மங்கிற மதிக்கிற செங்கல் குளம் திருமணி பாடினாடே என்று சொன்னானே.
ஓடாத சைக்கிள் உட்கார முடியாத சரி, பழைய மிக்சி வாங்கிக்கிறேன், பழைய கிரைண்டர் வாங்கிக்கிறேன், பழைய பட்டுச்சேலை வாங்கிக்கிறேன், பழைய நோட்டு புக்கு வாங்கிக்கிறேன், நான் வியாபாரத்துக்கு வந்திருக்கேன். 507.
எட்டு திக்கும் 16 கோணமும் எங்கு ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்த பெருஞ்சோதியை கட்டி சுரு கக்கத்தில் வைப்பார் கருத்தில் பகலில் பாதகனே என்று சொன்னேனே.
அதே மாதிரிதான் ஒருவனுக்கு ஒரு கவி தெரியவில்லை என்றால் பக்கத்தில் இருப்பவர் மூடிக்கிட்டு சும்மா இருக்குமாறு 1963 அவ்வை பிராட்டி கூறியிருக்கார்கள். நல்ல மனிதனுக்கு ஒரு சுவடு என்று கூறுவதை போல் ஒருத்தன் தெரியாம உளறி கொண்டிருந்தால் பக்கத்தில் இருப்பவர் நாகரிகமாக மூடிக்கிட்டு சும்மா இருக்குமாறு ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கற்பூர பாத்தி கட்டி கஸ்தூரி இற போட்டு கமலி பாய்ச்சி பொற்பு
தெரியாது யாரையா சொன்னது? யாருக்கா தெரியாது? சொல்லுவோம்ல, ஏன் அவசர போறீங்க? நான்லாம் இன்னொரு கவி வச்சிருக்கேன், இந்த கவியெல்லாம் பேசினா அவர் செத்துருவார் தெரியுமா? சொல் வேணாம் செத்துருவாரியா. இன்னொரு கவி இருக்கு, சொன்னா செத்துருவாருங்கிற அப்புறம்
சொல்றா சொல்றா கற்பூர பாத்தி கட்டி கஸ்தூரி இற போட்டு கமலி பாய்ச்சி பொற்புற வெளியே விதைத்தாலும் அதற்கு குழந்தை பிறந்த காட்டும் சொற்பதை அறிவித வலிமை சொன்னா போதும் சொல்லியா.
வேணா சொன்னா வேணா செத்துருவ வேணாம்யா. துக்க செய்தி மரண அறிவிப்பு பாத்தியா? கவி பேசுறது நெஞ்சில இருமல் வந்துருச்சு, சொன்னா கேட்க. ஐயோ தண்ணி கொண்டடா தண்ணி கொண்டடா, பாடி ரொம்ப வீக் ஆயிடுச்சு போல இருக்குடா. போன் பண்ணுங்க போன் பண்ணுங்க, அந்த ஒயின் ஷாப்புக்கு போன் பண்ணு.
108க்கு. நம்ம ஒரு கவிக்கே நெஞ்சுவலி எழுந்திரிச்சு பேசாம இருங்க, பொழைச்சு போறாங்க.
சரியா, நீ என்ன வேணா பண்ணிட்டு போ. மக்களை நல்லா சிரிக்க வச்ச, சிரிக்க வைக்காம ஒன்று சொல்லணும், யாருமே சிரிக்கக்கூடாது, சிரிக்காத அளவில்.
ம் எது வேணாலும்
அவன்கிட்ட கேட்குறேன், ஏதாவது பிரச்சனைன்னு வந்துச்சே, இந்த பிரச்சனை வந்துச்சதுவே, டேய்
பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க,
இந்த பிரச்சனை வந்துருச்சுன்னா நம்மளை மாட்டிக்கவே கூடாது. நம்மளை மாட்டிக்கணும்னா யாரை வேணாலும் காட்டி கொடுக்கலாம்.
நம்ம மாற்றம்னா யாரை வேணாலும் காட்டி கொடுக்கலாம், தப்பிச்சு போயிடணும்.
தப்பிச்சு போறது, நீ தப்பிக்கிறதுக்கு யாரை வேணாலும் காட்டி கொடு. நண்பராக இருந்தாலும் கூட காட்டி கொடுத்துரு, அண்ணனாக இருந்தாலும் காட்டி கொடு, தம்பியாக இருந்தாலும் காட்டி கொடு, அக்கா தங்கச்சி
அண்ணன் எனக்கு அண்ணன் நீ தான் பார்ப்போம்.
மச்சனா இருந்தாலும் காட்டி கொடு,
மச்சினை காட்டி கொடுக்க மாட்டார்,
யாரையா இருந்தாலும் காட்டி கொடுக்கணும். நீ தப்பிக்கணும்னா.
காட்டி கொடுக்கல.
சரி, காரில் வந்துக்கிட்டு இருக்கையில 20,000 பணம் வச்சிருந்தேன், எடுத்துட்டியாம்ல?
ஐயோ ஐயோ, அது நான் இல்லைங்க, எங்கள் அண்ணன் அலையேசேன்.
அப்படியா?
யாரை வேணாலும் மாட்டி விடலாம்ல. அப்புறம்
என்னைய மாட்டி விட மாட்டில்ல, மாட்டி விடுவியா? என்னையும் மாட்டி விடுவியா?
இல்லை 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 இல்லை
சரி, நான் உனக்கு அண்ணன்னா என்னையும் மாட்டி விடுங்க.
இல்லை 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 அதெல்லாம் இது தேவைப்பட்டால் மாட்டிட்டு போயேன்.
அப்படியா?
ம்
ம். சுரேசனுடைய கேமரா அன்னைக்கு தூக்கிட்டு போயிட்டியாம்ல?
ஐயோ அது இல்லை, நான் இல்லைங்க, அது மிருதங்க சரவணு.
எப்படி அது எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள அடுத்தவங்கள மாட்டி விடுற நீ?
நீ தான் யாரை வேணாலும் மாட்டி விடலாங்கிறிய.
அப்படியா? சரவணன் டூ வீலர் தூக்கிட்டு போயிட்டியாம்ல?
அது நான் இல்லைங்க, அது ஆட்டோ வாசிக்கிற முத்துராசு.
ம். அப்படியா? பள்ளிக்கூடத்தில் படிக்கிற டீச்சர் கையை பிடிச்சிருத்தியாம்ல?
ஐயோ நான் இல்லையா, கும்பராசா பப்புன்னு கும்பராசா அவரு.
அதுதானா? உன் முன்னாடி ஒரு ஆம்பளை பிள்ளை வந்துச்சாம்ல?
அது எனக்கு இல்லை, எங்கள் அண்ணன் பெருமாள் ராஜுக்கு. ஐயோ அது ஏன் பிள்ளையா? என்ன இப்போ என்ன சொன்ன?
உன் முன்னாடி ஒரு ஆம்பளை பிள்ளை வந்துச்சாம்ல?
ஆமா, அது எனக்கு பிறந்த பிள்ளையா?
அது எப்படா உனக்கு பிறக்க?
பிள்ளை ஏன் பிள்ளை இல்ல, நான் தானே எல்லாம் பண்றேன்.
பிள்ளை எப்படா உனக்கு பிறக்க? பிறக்கிறது யாருக்குடா?
யோ நீ சும்மாரியா? ஏற்கனவே ஒரு அண்ணன், இப்போ என் பொண்டாட்டி பிறந்த பிள்ளை நீ பெத்த பிள்ளையா? ஆனா பாய் பயலே இவர் ஒரு அண்ணன், யாரா அண்ணன்? என் பிள்ளைக்கு யாரா அப்ப?
இப்போ எல்லா பேரும் அண்ணனா இருப்பா இருக்கு, இங்கே இருக்க ஊரா உனக்கு அண்ணன் போல இருக்கு.
இருக்கட்டும் பரவாயில்ல.
சரி, அதை விடு. ஒரு குழந்தை எப்படி வயிற்றுக்குள்ள போச்சு, எப்படி வெளியில வந்தான், எப்படி வாழ்ந்தான், எப்படி கடைசியில் மறைந்தான், இதை நீ சிரிக்காம மற்றவங்க யாருமே சிரிக்கக்கூடாது.
ஆ ஆ
நான் சொல்றது எப்படியோ அதே மாதிரி அந்த உடற்கூட்டு வண்ணத்தை நீ சரியா சொல்லணுங்கிறக்காக நான் கேட்குறேன். சொல்லிடுவீல்ல?
சொல்லு.
சரி, இல்லை இல்லை, அவர் பேசுவார். இதுவரையிலும் நீ சிரிக்க வச்ச பார்க்கலாம். ஒரு மடமாது ஒருவனுமாகி இன்ப சுகந்தர் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய வந்து ஊரு சுரணித மீது கலந்து பணியில் ஓர்வாதி சிறுதுளி மாது பண்டில் வந்து புகுந்து திரண்டு பதும வரம்பு கபடம் வந்தன்று பார்வை மெய் வாய் சிவிகால் என்ற உருவமாகி உயிர் வளமாது 9 1 நிறைந்த மடந்து யுதர மகன்று புவியில் விழுந்து யோகமாறும் நாலு மறிந்து மகளிர் சென்னை தரவணையாடை மண்பட உந்தி உதைந்து கவிழ்ந்து மடமையில் கொங்கை அமுதவறிந்து ஓரறிவு இரவு வாகி வளர்ந்து ஒளி நிகழ இதழ் விடவாறு வந்து முகந்திர வந்து தவழ்ந்து மடியிலிருந்து மலையை மொழிந்து வாவரு போமன நாமம் விளம்ப உடைமணியாடி இறைவிடமாட உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு தெருவிலிருந்து புழுதி அழிந்து தேடிய பலர் ஓடி நடந்து 5 வயதாகி விளையாடி உயர்தஞான குருபதேசம் முத்தமிழிங்களை கரைங்கண்டு வளர்படுகின்ற வளர் விளம்பு வாழ்வதனார் பிராம வந்து மயிர் முழுதி 60 நிலை பண்டமிழ் தண்டோடை கொண்டு முனைந்து மணிமொழி மணியழிந்து மாகதர் போவதர் கூடி வணங்க மதன சொருப மணிவனமோக மங்கையர் கண்டு மறண்டு திரண்டு வழிய வரிந்து சுழிய வரிந்து மாமையில் போலவர் போவது என்று ஓர்பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்பும் அடியனே நீ யாருமே என்று ஒரு மனிதன் இப்படித்தான் பிறந்தேன், இப்படித்தான் வாழ்ந்தேன், இப்படித்தான் செத்தேன், உடற்கூட்டு வண்ணத்தில் சொல்லப்பட்டதை நான் சொல்லி இருக்கிறேன். இதை அடிபரலாமல் ஒரு சொல்லு கூட மாறாம நீ உண்மையாவே படித்தவனா இருந்தா அந்த கடவுளுடைய அருட்கடாட்சம் உனக்கு சரியா கிடைக்குதுன்னா, கலைவானுடைய அம்சமா நீ தோன்றியது உண்மையா இருந்தா நான் சொன்னதை ஒரு வரி கூட மாறாம அப்படியே நீ சொல்லு பார்ப்போம்.
ஒரு என்ன?
ஏய், அவர் என்ன பண்றாரு?
அவரு தண்ணி குடிக்க வர்றாரு.
சரி சரி, இந்த வரேன்.
ஒன்று வந்தாரு, ஒரு வரியோட மாறக்கூடாது, அப்படியே சொல்லணும். சொல்லு பார்ப்போம்.
ஒரு மனமாது ஒரு மனமாகி இன்ப சொல்றது அன்பு பிறந்து ஒளியை வந்து ஊரில் சந்து சந்தில் வந்து விந்தில் வந்து புள்ள பிறந்து புள்ள பிறந்ததுல பிரச்சனை ஆகி அந்த புள்ள யாருக்கு பிறந்ததுன்னு தெரியாமல் ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு பிள்ளைய கெடுத்து விட்டாங்களாம். கெடுத்ததில் அந்த அம்மா மாசமாயிருச்சு. அந்த 4 பேரில் முத்துராஜு, அழகேசு, சரவணு, தாளம் போடுற சோதி. கடைசியில் மாட்டினது யாருக்குடா புள்ள பிறந்துச்சு கேட்டால் சோதிக்கு தான் பிறந்துச்சான். அதுவே சர்வ பூதி, அதுக்கு எப்படிடா புள்ள பிறக்கும்னு கேட்டதில் பிரச்சனை வந்து அந்த பிள்ளை பெரிய பிள்ளை ஆகி அதை கொண்டு இங்கே படிக்க வச்சா பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிவிட்டு அரசர் வளத்தில் சேர்க்காம அந்த பிள்ளைய கொண்டு போய் திருச்சியில் சேர்த்து அந்த பிள்ளை காலேஜில் படிக்கும்போது எவனே விரும்பி அந்த பிள்ளை லவ் பண்ணி அதுக்கு இப்போ கல்யாணம் பண்ணி பிள்ளை பிறந்திருக்கான். பிள்ளை பிறந்த பிள்ளை பேர் வந்து பெருமாள் ராஜுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க.
டேய் இங்க வா. ஏண்டா ஏண்டா என்ன
அட பேசாம இருடா, நானே இதை வாயில வந்து
கைவிடியா கைவிடுறா.
சும்மா அறியாயோ என்னையெல்லாம் 10 நிமிஷத்தில் டம்மி பீஸ்ன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. என் கூட அரை மணி நேரம் பேசின ஒரே நேரத்தில் நீதாயா என்னைய பார்த்தோன்னே இங்கே வாடா டமுக்கு அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. என்கிட்ட போய் அரை மணி நேரமே விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கியே, பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறது இல்லை.
சந்தோஷம் மகிழ்ச்சி. என் பேர் நாரத, தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்ட மகாவிஷ்ணு, பாட்டி மகாலட்சுமி. நீ யாரு?
எங்கள் அம்மாவுக்கு பிள்ளை, எனக்கு பொண்டாட்டி.
உங்க அம்மா யாரு? டேய்
எங்கள் அப்பாவுக்கு பொண்டாட்டி சார். எங்கள் அப்பாவுக்கு பொண்டாட்டி. வேணாம் பேசாம இருயா,
அவர் ரெண்டு நீ என்ன வேண?
பிள்ளை வேணும்.
நீ உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்?
என்னது
நீயும் உங்க அப்பாவும் உங்க அம்மாவுக்கு என்னடா வேணும்?
அப்பாட்டி பிள்ளைடா, ஏன்டா இந்த பாடு ஒருத்தர் பேசாம இருடா. ஏற்கனவே எனக்கு பிறந்த பிள்ளை யாருக்கு பிறந்ததுன்னு தெரியாம இந்த ஆளுக்குறாரு, நீ ஊங்குற.
இங்க நானே
நீ உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்?
நான் வந்து எங்க அப்பாவுக்கு அப்பாட்டி பிள்ளை ஓகிறோம் பூத்தியாக போறதுல கூட்டி கொண்டு வச்சு கும்மி அடி. ஐயோ, யார் பிள்ளையா?
சரி, சுருக்கமா கேட்கவா?
நீ சுருக்கமா கேளு.
உங்க அப்பாவுடைய அப்பா உங்க அம்மாவுடைய அப்பா நீ உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்?
இதான் உங்க ஊர்ல சுருக்கமாயா? போயா கேளு.
இதை விட சுருக்கமா கேட்கவா? ஓ மகி முண்டாட்டி மாமியா மகபுருஷனோட கொழுந்தி அம்மையா உனக்கு என்னடா வேணும்?
மக பொண்டாட்டியோட மாமியா மக புருஷன் மாமியாவை கூட்டிகிட்டு ஊட்டிக்கு பிக்னிக்கு போயிட்டேன். அந்த என் மாமியாவோட மக புருஷன் பிறந்தா பொண்டாட்டியை கூட்டிட்டு போகாம மாமியாவை கூட்டிட்டு போனவன்.